கருணை கொண்ட உள்ளத்தால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் கண்டறிந்து செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி அறுபதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். தரையிலே வீழ்ந்து கிடக்கும் கைகேயிடம் எழுந்து அமருமாறு தயரதன் வேண்டி கேட்டல். பாடல் எண் முன்னூற்றி அறுபது. அன்புருவாய் ஒளிர்பவளே ஆருயிரே எழுவாயே, இன்பத்தின் பெண்வடிவே இன்னுயிரே எழுவாயே, நன்மைகளின் நல்வடிவே நல்லுயிரே எழுவாயே, மென்மைகளின் மேன்மகளே மெல்லுயிரே எழுவாயே. இதுவே அந்த முன்னூற்றி அறுபதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்புருவாய் ஒளிர்பவளே ஆருயிரே எழுவாயே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், கைகேயியானவள் தொடர்ந்து தரையிலே வீழ்ந்து படுத்தவாறு கிடந்ததை கண்டு மனம் பொறுத்து கொள்ள முடியாத அளவில் துன்பம் கொண்ட தயரத மன்னன் அவளை எழுந்து அமருமாறு வேண்டினான். உலகினையும் உயிர்களையும் காக்கும் ஒளி என்னும் அன்பின் வடிவமாக ஒளி வீசி நிற்கும் கதிரவனை போன்று தன்னை காக்கும் அன்பின் வடிவமாக ஒளி வீசி ஒளிர்ந்து நிற்கும் தனது மனைவியாகிய கைகேயியை நோக்கி தன்னுடைய அரிய உயிரினை போன்றவளாகிய அவளை ஆறுயிரே எழுந்து அமருவாயாக என்று தயரதன் வேண்டி கேட்டுக்கொண்டான். இன்பத்தின் பெண் வடிவே இன்னுயிரே எழுவாயே. அத்துடன் இன்பமானது தன்னை மகிழ வைப்பதற்காகவே பெண் என்னும் போற்றத்தகும் வடிவெடுத்து கொண்டு வந்த தோற்றமாக திகழ்பவளும் அவ்வாறு தனக்கு இன்பமாக திகழ்ந்து தனக்குரிய இனிய உயிராகவும் திகழும் அவளை இன்னுயிரே எழுந்து அமர்வாயாக என்று வேண்டினான். நன்மைகளின் நல்வடிவே நல்லுயிரே எழுவாயே. அத்துடனே விட்டுவிடாமல் தனக்கு நன்மைகளே செய்து தனது வாழ்வினை பேணுவதற்காகவே நல்லதொரு உயிராக நன்மைகள் யாவுமே இணைந்து உருவாக்கி வைத்த ஒற்றை உருவாக வடிவெடுத்து வந்திருக்கும் தனக்கு நன்மை தரும் பெண்ணாகிய அவளை நல்லுயிரே எழுவாயாக என்றும் அவன் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொண்டான். மென்மைகளின் மேன்மகளே மெல்லுயிரே எழுவாயே. இவையெல்லாம் செய்தவன் மேலும் தொடர்ந்து கடினமற்ற தன்மை என்னும் உலகில் உள்ள அனைத்து மென்மைகளும் இணைந்து உருவெடுத்த வடிவமாகவும் மேன்மை மிகுந்த பண்புகளின் தோற்றமாகவும் விளங்கும் மெல்லிய நெஞ்சம் கொண்ட உயிரினை கொண்டவளே, இனிமேலும் தொடர்ந்து தரையிலே கிடந்து துன்பப்படாமல் மெல்லுயிராகிய நீ எழுந்து அமர்வாயாக, மெல்லுயிரே எழுவாயாக என்று தயரதன் அவளை மிகுந்த அன்புடன் வேண்டி கேட்டுக்கொண்டான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி அறுபத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.